உலகத் தமிழர்களின் உன்னத குரல், தொன்மை தமிழின் பண்பாட்டுத் திரள், அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக இனிக்கும் இலக்கிய இன்பம் நிகழ்ச்சியில் இன்று சிலப்பதிகாரத்தில் மாதவி கோவலனுக்கு எழுதிய கடிதம், அதாவது மடல் திருமுகம் பற்றி காண்போம். வழங்குபவர் உங்கள் மங்களமேரி. சிலப்பதிகாரத்தின் உயிர் நாடியாக அனைவரும் அதை பார்த்து ரசிக்கும்படியாக ஒரு திருப்பு முனையாக இருப்பது கோவலன் மாதவியை விட்டு பிரிந்த ஞான்று அவள் வருந்தி எழுதிய இரண்டு மடல்களை நாம் பார்க்கலாம். மாதவி இரண்டு மடல்களை எழுதுகிறாள். அந்த இரண்டு மடல்களுக்குள்ளும் வித்தியாசமான உணர்வுகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. அதில் ஒரு மடலினை வயந்த மாலையிடம் அனுப்புகிறாள். இன்னொரு மடலை பின்னர் கௌசிக முனிவரிடம் அனுப்புகிறாள். இந்த மடலிலே பார்க்கின்ற பொழுது மாதவியினுடைய வருத்தம், துயர், அவள் கோவலன்பால் கொண்டிருந்த எல்லையற்ற அன்பு, அவர் வருவார் என்ற ஒரு நம்பிக்கை, இப்படி பல பல செய்திகளை பார்க்கலாம். இதில் முதலிலே முதல் மடலை எங்கனம் எழுதுகிறாள், அதில் என்ன செய்திகள் இருக்கின்றன, அதை பார்த்த கோவலனினுடைய மன உணர்வு, மீண்டுமாக மாதவியின் மன உணர்வு, இவற்றை பார்க்கலாம். கானல் வரியிலே நாம் பார்க்கின்ற பொழுது, மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயற்கண் விழி தொல்கி நடந்தாய் வாழி காவேரி. இந்த வரிகள்தான் அந்த மன உணர்வுகளினுடைய வேறுபட்ட நிலைமையை காட்டி நிற்கின்றன.
பின்னர் படிக்கையிலே அம்மன் இனர அரும்புகள் அன்னங்கள் நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டோமால் என்ற மாதவியின் வரிகள் காதலின் ஆழத்தை ஆழமாகவே சுட்டுகின்றன. கோவலன் பிரிந்த பின்னர் கோவலனும் கண்ணகியும் மதுரை நோக்கி செல்கையில் ஒரு திருமுகத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக முதல் மடலை வயந்த மாலையிடம் அனுப்புகிறாள். வயந்த மாலை அந்த மடலினை எடுத்துக்கொண்டு கூல வாணிகம் செய்கின்ற இடத்திலே கோவலன் வந்திருப்பதை அறிந்து வயந்த மாலை தோழி அந்த திருமுகத்தை, மாதவி எழுதிய திருமுகத்தை கொடுக்கிறாள். அந்த திருமுகத்தில் அந்த மடலிலே நாம் பார்க்கின்ற பொழுது அதை எப்படி அவள் எழுதுகிறாள், அந்த இடத்துல ஒரு இளங்கோவடிகள் ஒரு வேறுபாட்டை உணர்த்துகிறார். ஏனென்றால் பின்னர் இரண்டாவது மடலிலே நாம் அதை பார்க்க போகிறோம். முதல் திருமடலினை அவர் எழுதுகின்ற பொழுது அதுல என்னென்ன பூக்களினுடைய நறுமணமெல்லாம் குழைந்து அவள் எழுதியிருக்கிறார் என்பதை முதலிலே சொல்கிறார் இளங்கோவடிகள். சண்பகம், மாதவி, தமாலம், கருமுகை, வெண்பூ, மல்லிகை, வெட்டிவேர், கழுநீர், தாழை, தாழையினுடைய வெண்மையான இதழ். எப்படி பாருங்க, கோவலனுடன் தான் இருந்த ஞான்று எதையெல்லாம் மகிழ்ச்சியாக அந்த மலர்கள் கொடுத்தனவோ அந்த மகிழ்ச்சிக்குரிய பூக்களினுடைய நினைவுகளை ஊட்டும் வண்ணமாக அந்த கடிதத்திலே அதை பயன்படுத்துகிறாள். அந்த தாழையினுடைய வெண்மையான இதழிலே பித்திகை முகையை எழுத்தாணியாக்குகிறாளாம். பித்திகை எல்லாமே அந்த காதல் உணர்வை, அந்த காமத்து உணர்வை கோவலனுடன் தான் இருந்த ஞான்று அவன் கொடுத்த உணர்வை கொடுப்பதாகவே அமைகிறது. அந்த முகையை எழுத்தாணியாக்கி செம்பஞ்சு குழம்பிலே தோய்த்து தோய்த்து எழுதினார். இது கடிதம் எழுதிய முறையை நாம் பார்க்கிறோம் இளங்கோவடிகள். சரி, அந்த கடிதத்திலே மாதவி என்ன எழுதுகிறாள்? எங்கனமெல்லாம் தன்னுடன் கோவலன் இருந்தான் என்பதை, தான் எங்கனம் இருவருமாக மகிழ்ச்சியுடன் இருந்தோம் என்பதை சொல்ல வந்து கடைசியில் இங்கே வந்து அருள் செய்வீராக. அந்த வரிகளை பார்க்க வேண்டும், வரியினுடைய கனாகணத்தை. கோவலனே அன்புடையீரே, மீண்டுமாக இங்கு வந்து அருள் செய்வீராக என்று காதலினால் காமத்தினால் கலையறிவு ஏதும் விளையாது போக இளங்கோவடிகள் அங்கு மிகவும் சிறப்பாக சொல்கிறார். கலை அறிவு ஏதும், அவள் கற்ற கலை ஆடல் பாடல் அத்துணை கலைகளிலும் சிறந்தவளாயிற்றே மாதவி. ஆனால் அந்த கலை அறிவு ஏதும் விளையாது போக தோன்றி வந்த மழலையால் பேசி பேசி எழுதினார். அப்ப இந்த உணர்வுகளெல்லாம் அற்று போய் என்ன பேசுவது என்று தெரியாமல் ஒரு பிதற்றலை போல அவள் காமத்தினால் அந்த கடிதத்தில் பேசி பேசி எழுதினார் என்ற வரிகளை நாம் பார்க்க முடிகிறது.
அந்த கடிதத்தை எழுதியவுடனே அந்த கடிதத்தை வயந்தமாலையிடம் கொடுக்கிறாள். கொடுக்கின்ற பொழுதும் ஒரு அன்பு, எப்படியாகிலும் அந்த கோவலன் மீண்டுமாக வருவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. வயந்தமாலை எடுத்து சென்ற அந்த அழகிய மடலை கோவலன் வாங்க மறுக்கிறான். அந்த மடலிலே அவன் வாங்க வேண்டும் என்பதற்காகவே நாகு இள முத்தின் நகை நலம் காட்டி வருகென வந்து போகென போகிய வரிகளை இளங்கோவடிகள் அழகுபட கோர்த்திருக்கிறார். சிலம்புவாய் புலம்பவும் மேகலை ஆர்ப்பவும் தேர்ந்து தேர்ந்து உரைத்த தேர்ச்சி வரி அன்றியும் வண்டலர் கோதையில் மாலையுள் மயங்கி கண்டவர் குறைத்த காட்சி வரியும். இது முழுக்க முழுக்க கோவலன் சொல்கிறார். இந்த மடலை வயந்த மாலை கொண்டு வந்த அந்த மடலை வாங்க மறுத்த கோவலன், அப்ப அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு வாசித்து பார்க்கலாம். இளங்கோவடிகளினுடைய இலக்கிய உணர்விலே இந்த மாதவியினுடைய கடிதமானது மிக சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறது. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.